இப்படி ஒரு கல்யாணத்தை எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. பொம்பளை பகுதி, மாப்பிள்ளை பகுதி ரெண்டு பேருமே அணிவகுத்து அந்த இந்த பண்பாட்டியல் மிக சிறப்பாக இருக்கிறது.
சீர் என்பது
எனக்கு அப்புறம் இன்றைக்கு பார்க்குற பிள்ளையோட எங்களுக்கு
திரு பலகாரங்கள், பட்சணங்கள், வர்க்கங்கள், வடகம், முறுக்கு, சீடை, தட்டு.
மாட்டு வண்டியில் யானைகள் குதிரைகள் புடை சூழ விஷயங்கள் செய்வது, வண்டி கட்டி போடுறன்ற ஒரு விஷயத்தை வந்து அடிக்கடி கதைக்கணும். அது போன்ற ஒரு விடயம்.
நகுலேஸ்வரருக்கு மகனாகவும் உறவுப்படி அத்தை மாமா.
காவல்துறையினருடைய அந்த பாதுகாப்போடு
தாய் தகப்பனுடைய வீடு இங்கேருந்து மகனுக்கு திருமணம் நடக்கும்போது இங்கே.
இது இங்கே 50 வருஷத்துக்கு பிறகு நடக்குது இல்லோ, அப்போ இது எல்லாருக்கும் புதுசாக இருக்குது.
இப்படி ஒரு கல்யாணத்தை எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. பாரம்பரிய முறையில் மாட்டு வண்டியில் குறிப்பாக அந்த கல்யாணம் நடந்தால் வந்து சீர் கொடுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். மிக குறிப்பாக பழங்கள், பட்சணங்கள், உடை இப்படியான விஷயம் எல்லாம் கொடுக்கப்படும். பழமை மாறாத அந்த முறையோட வந்து மாட்டு வண்டியில் யானைகள் குதிரைகள் புடை சூழ இங்கே இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு இந்த சீர்வரிசையெல்லாம் கொண்டு செல்லப்பட போகுது. அது என்னதுக்காக கொடுக்கப்படுது, ஏன் கொடுக்கப்படுதுன்றது நிறைய கேள்வி இருக்கும். இப்படி ஒரு பிரம்மாண்டமான கல்யாணத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. என்ன கல்யாணம்னு கேட்டால் மாவிட்டபுர கந்தனுக்கு கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு பிறகு அவருக்கு வந்து இந்த திருக்கல்யாணம் நடக்கும். அதுக்கு தன்னுடைய தந்தையார் வீடு கீரிமல்ல வந்து சிவபெருமான் இருக்கார். இவற்ற இடத்துல இருந்து முருகனுடைய கோவிலுக்கு வந்து சீர் போக போகுது. என்ன நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு சொல்லணும். இப்படியான விஷயங்கள்லாம் பார்த்தது புதுசு. நீங்கள் யாரும் முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்க. இப்போ தான் காணொலிக்கு வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலியை அனுப்பி வைங்க.
சீர் என்பது நாம் நமக்கு உடன் பிறந்தவர்களுக்கு தரக்கூடியதான வெகுமதி என்பதாக பொருள். இந்த சீரானது ஒவ்வொரு விசேஷத்திற்கும் சிறப்பான தினங்களிலும் நாம் உடன் பிறந்தவர்களுக்கு நம்மால் தரப்படுவது. இவ்வாறான திருக்கல்யாணங்களில் நமக்கு 11 விதமான பக்ஷணங்கள், 11 பழ வகைகள், அவ்வாறாக நமக்கு வேஷ்டி, புடவை, தேங்காய் இவ்வாறான சீர்கள் நமக்கு நம்மளுடைய பிறந்த வீட்டிலிருந்து நமக்கு தரப்படும். இதை பிறந்த வீட்டு சீர் என்பதாக சொல்வார்கள். அவ்வாறாக இங்கு நகுலேஸ்வர தேவஸ்தானத்திலிருந்து முருகப்பெருமானுக்கு சீரானது, அதாவது திருக்கல்யாணத்தின் பொழுது சீரானது சுவாமியிடமிருந்து, சுவாமி என்றால் பரமேஸ்வரன் என்பதாக பொருள், சுவாமியிடமிருந்து அவருடைய அம்சமான புத்திரராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியருக்கு, தன்னுடைய மகனுக்கு இந்த சீரானது தரப்படுகின்றது. இந்த சீர் பந்துக்கள், உறவினர்களால் தரப்படக்கூடிய சீர்.
11 விதமான தட்டுக்கள் அல்லது 15 விதமான தட்டுக்கள் சொல்லப்படும். ஒவ்வொன்றிலும் முக்கியமாக வேஷ்டி புடவை, வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய், திருமாங்கல்யம், அதேபோல் நமக்கு பழ வகைகள், பக்ஷண வகைகள், அதே மாதிரியாக புஷ்ப வகைகள், இவ்வாறான அனைத்து விதமான மங்கள பொருட்கள், மாலைகள், அனைத்து விதமான மங்கள பொருட்களும் இந்த சீர்வரிசையில் இடம்பெறும். பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்குமான உறவை நிலைநிறுத்துவதற்காகவும் இந்த உறவு நிலைத்து வழி வழியாக வர வேண்டும் என்பதற்காகவும் இந்த சீரானது நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட சீர். அதை நாம் வழி வழியாக கடைபிடித்து வருகின்றோம்.
முன்னே குதிரைகள் யானைகள் எல்லாம் அணிவகுத்து செல்ல, அதன் பின்னாக கீரிமலையிலிருந்து இந்த சீர்பொருட்கள் மாட்டு வண்டியில் எடுத்து வரப்படுகிற அந்த விஷயம் நான் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். நீங்கள் யாரும் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் கருத்துக்களை சொல்லுங்கள். ஒரு வித்தியாசமான நடைமுறை. ஒவ்வொரு வண்டில்கள்லையும் வந்து ஒவ்வொரு விதமான பொருட்கள் எடுத்து செல்லப்படுகிறது. இங்கேருந்து கொண்டு போய் அந்த சீர் அங்கே போய் சேர்ந்ததுக்கு பிறகுதான் திருமணம் எல்லாம் ஆரம்பமாகும். ஒரு கூடார வண்டில், அதே போல் ஏனைய இரு வண்டில்கள். ஒரு வித்தியாசமான நடைமுறை, வழிபாட்டு முறை.
நல்ல முறையாக முருகப்பெருமானுக்கு நகுலேஸ்வரருக்கு மகனாகவும் உறவுப்படி அத்தை மாமா அது ஒரு உறவாகவும், அடுத்தது அருகில் உள்ள கோவிலேருந்து சீர் வருவதும் அது ஒரு உறவாகும். இப்படி பல வகையால் சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த விசேஷமான அவருடைய மகன் அங்கேருந்து ஆடி மாதம் பிரம்மோற்சவம் நடக்கும்போது அங்கேருந்து வந்து தீர்த்தம் கொடுப்பதும் இங்கே தான். முருகப்பெருமான் அமாவாசை, ஆடி அமாவாசை அன்னைக்கு இங்கே தான் தீர்த்தம் கொடுப்பார்கள். பல லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வந்து வருவார்கள். நானும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்திருக்கேன் திருவிழாவுக்கு. அப்பேற்பட்ட விசேஷமான தினத்தில் முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வயானையோட கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று பல முன்னோர்கள், பல பெரியோர்கள், இந்தியாவிலிருந்து பல மடாதிபதிகள்லாம் வந்து சிறப்பித்தார்கள். அதே போல் இந்தியாவிலேருந்து இந்த படித்த சிவாச்சாரியர்களும் இலங்கையில் உள்ள படித்த சிவாச்சாரியர்களும் பல பேரும் வந்து ஒரு 100 101 சிவாச்சாரியர்கள் சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய தினத்தில் எல்லோரும் மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இலங்கையில் உள்ள மக்கள் அனைவரும் சந்தோஷமாக நல்ல பேரன் பேத்தி சந்தோஷத்தையும், கல்யாணம் ஆகாதவருக்கெல்லாம் நல்ல விரைவிலே திருமணம் நடைபெறவும், இங்கு இலங்கையிலேருந்து வெளிநாட்டில் உள்ள சென்றவர்களும் நல்ல சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்து கொண்டு, அதாவது உரிமையோடு அந்த சீர் வருகிறது. அத்தை மாமா தன்னுடைய பையனுக்கு நகுலேஸ்வரர் அனுப்புகிறார். அந்த பழ வர்க்கங்கள், புஷ்ப வர்க்கங்கள், யானை, குதிரைகள், இப்படி ரொம்ப ரொம்ப எங்களுக்கெல்லாம் கேட்கும் போது இந்தியாவில வந்து எங்களுக்கே சந்தோஷமாக இருக்குது. சிறப்பாக நடந்து இந்த கல்யாணத்தை தரிசனம் பண்ணி நீங்களும் அந்த ஊர் மக்களும் இலங்கை மக்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் சென்னை வடபழனியிலேருந்து ஐயப்ப குருக்கள் அவருடைய சகோதரர்.
முன்னே யானைகள் போக பின்னே மாட்டு வண்டியில் இந்த சீர் கொண்டு செல்லப்படுகிற அந்த விஷயம். முன்னே பின்னே மிக அதிகளவானவர்கள் இந்த வழிபாட்டோடும் இந்த நம்பிக்கை சார்ந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்களோடும் நகர்ந்து செல்கிறார்கள். இதே மாதிரி தான் அண்மையில் புளியம்பொக்கணைக்கு இங்கிருந்து பண்டம் எடுத்து செல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். பண்பாட்டு அல்லது பழைய வாழ்வியல் முறையில வந்து இந்த மாட்டு வண்டிலுக்கும் தனியான இடம் இருக்குது. முந்தையெல்லாம் போக்குவரத்து அல்லது ஒரு கோயிலுக்கு போகிறது என்ன விஷயங்கள் செய்றது வண்டில் கட்டி போடுறன்ற ஒரு விஷயத்தை வந்து அடிக்கடி கதைப்பினம். அது போன்ற ஒரு விடயம். அவ்வளவுதான் நவீன வாகனம் வந்தாலும் இந்த பண்பாட்டியல் சார்ந்தக்கூடிய எப்படியான விஷயங்கள் வந்து வண்டில்களோடு ஒரு பவனியாக காலையில கோலாகலமாக கும்பாபிஷேகம் சென்றக்கூடிய மாவட்டபுரத்தானுக்கு இப்போது தன்னுடைய தந்தையிடம் இருந்து திருமணத்துக்குரிய சீராக வாழ்தல் அல்லது அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தல் அல்லது அன்பளிப்பை கொடுத்தல் என்ற நிறைய வகையறைகள் அதில் சொல்லப்படுகிறது. அது போன்ற ஒரு விடயமாக இப்போது இந்த சீர் மாவட்டபுரத்தானை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. கீரிமலையிலிருந்து இரண்டு கோவில்களை பொறுத்தவரை ரெண்டுமே வந்து ஆதீனம் அல்லது ஆதீன பேரரசு என்று சொல்லப்படக்கூடிய விஷயம். மாவை ஆதீன பேரரசு, அதே போல கீரிமலை, இந்த ரெண்டுமே தனியான பண்பாட்டுகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவில். மிக நெருக்கமான இந்த வழக்காறுகள், பழமை, தொன்மை, சிறப்பு, அருள் சொல்லி ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது.
மாவட்டபுரத்து பொண்ணை சண்முகநாத குருக்கள் வகையரா உள்ள பெண்ணை இவங்க கல்யாணம் பண்ணாங்க. இவங்களுடைய சகோதரியை சண்முகநாத குருக்கள் பண்ணாங்க. அப்புறம் அவருடைய சகோதரர்கள் மெய்யால் அவர்கள்லாம் கல்யாணம் ஒருத்தர் ஒருத்தர் அப்படி சந்தோஷமாக சம்மந்தப்பட்ட அந்த உறவுவேயே முறை ஒன்று குருக்கள் அர்ச்சகரில். அடுத்தது சுவாமி மகன், அது ஒன்று. அருகில் உள்ள கோவில். இப்படி இது சிறு பலகாரங்கள், பட்சணங்கள், வர்க்கங்கள், வடை, முறுக்கு, சீடை, தட்டு அந்த வகைகள்லாம் கொடுப்பாங்க.
ஒவ்வொரு வண்டிகளிலும் வெவ்வேறுபட்ட பொருட்கள் சீராக சீரென்கிற அந்த முறைமையினுடைய அடிப்படையில் கொண்டு செல்லப்படுகிறது.
மாவட்டம் கந்தசாமிகள் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே அங்கே திருக்கல்யாணம், முருகனுக்கு திருக்கல்யாணம் நடந்து கொண்டிருக்கின்றது. முருகனுக்கு திருக்கல்யாணம் பண்ணும்போது இது வந்து நகுலேஸ்வரம் வந்து அவருடைய தாய் தகப்பனுடைய வீடு. இங்கேருந்து மகனுக்கு திருமணம் நடக்கும்போது இங்கேருந்து சீரை கொண்டு போகிறது வழக்கம். அதனால இங்கே வந்து நகுலேஸ்வரம் ஆலயத்திலிருந்து மாவட்டரம் ஆலயத்திற்கு பல வகைகள் சீர்கள், பலகாரங்கள், வாழை மரங்கள், வாழைக்குலைகள், புடவைகள், மாலைகள் எல்லாம் சேர்த்து கூட சீர் என்று சொல்கிறது. அதை எடுத்துக்கொண்டு இப்போது மாவட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம்.
ஏன் அந்த சீர் கொண்டு போகணும்?
சீரெண்டா மணமகளுக்கு கொடுக்கிறது சீர். சீர் என்று சொல்கிறது அவர்களுக்கு முதல் திருமணம் ஆகிற இடத்துல வந்து நாங்கள் வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அது வந்து சீராக வாழ வேண்டும் என்பது, சீராக வாழ வேண்டும் சொல்றதுக்காக இது சீர் கொண்டு போய் அது கொடுக்கிறது. அதான் இது தெய்வ திருமணங்கள் நமது வாழ்க்கைக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும். அதுக்காகத்தான் அதை பின்பற்றுகிறது. இப்போ சாதாரணமாக நமது கல்யாணத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் மணவரைக்கு முன்னாடி சீரெல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. பல வகையான பலகாரங்கள், பல வகைகள், மிட்டாய்கள் எல்லாம் சேர்த்து சீர் என்று சொல்லி அடுக்கி வச்சிருப்பாங்க. அது ஒரு அவர்களுக்கு ஒரு முதல் வாழ்க்கையில் அவர்களுக்கு இன்பகரமான நிகழ்ச்சி என்றதுக்காக இதை கொண்டு போய் அவர்கள் முன்னாடி இப்போ மணவரை அங்கே இருக்கின்றது. இப்போ இவையெல்லாம் கொண்டு போய் அங்கே அடுக்கி வைத்து திருமண விழா நடைபெறும்.
இப்போ தந்தை இடத்துலேருந்து மகனுக்கு போகுது.
தந்தையின் இடத்துக்கு மகனுக்கு எடுத்துட்டு போகிறோம்.
அதே இந்த பாரம்பரிய மாட்டு வண்டியில் தான் கொண்டு போகணும்.
பாரம்பரிய மாட்டு வண்டி வந்து நமது முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்டது. இது இப்போது உள்ள வாழ்க்கை தரத்திற்கும் முன் பழைய வாழ்க்கை தரத்துக்கும் மிக மிக நாங்கள் பழமையை என்றைக்குமே நாங்கள் கைவிடக்கூடாது. இப்படி செய்கிறபடியாக தான் இப்போ இளைய சமுதாயத்துக்கு எதுக்காக மாட்டு வண்டியில் நாங்கள் சீர் எடுத்து கொண்டு போகிறோம் என்று சொன்னால் அவர்களுக்கு மறக்க மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் இது ஒரு முக்கிய அத்தியாயம்.
மாட்டு வண்டில் மூலமாக இந்த சீர்வரிசை மாவிட்டபுரம் நோக்கி கொண்டு செல்லப்படுகிறது. முந்தையெல்லாம் இந்த கோயில்களில் வண்டில் கட்டி போகிற அந்த விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அது போன்ற ஒரு பண்பாட்டிகள் சார்ந்திருக்கக்கூடிய வழக்காறுகளை இப்போதும் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது ஒரு வித்தியாசமான பண்பாட்டிகள் சார்ந்திருக்கக்கூடிய விடயம். இது போன்ற ஒரு விஷயத்தை வேற எங்கேயாவது யாரும் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. நான் வந்து முதல் முதல் இப்போதான் பார்க்கிறேன். ஒரு சிறப்பான நடைமுறைகளோடு கோவில்களுக்கு இடையிலான தொடர்புகளை வெளிப்படுத்துகிற விதமாக இது இருக்குது. முந்தையெல்லாம் இந்த கோயில்களுக்கு போய்களை இனிய விஷயங்களுக்கு போய்களை வண்டில் கட்டி போற அப்படின்ற ஒரு வந்து கதையை வந்து நிறைய இடத்துல கேட்டிருப்போம். அதுபோல வண்டில் கட்டி இங்கே இருந்து முருகனுக்குரிய சீர்வரிசை கொண்டு செல்லப்படுகிறது. தந்தையிடமிருந்து தனையனுக்கு இந்த திருமண நாள் காலையில வந்து கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக எல்லாம் இடம்பெற்றிருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக இங்கே இருந்து கீரிமலையில இருந்து மாவிட்டபுர கந்தனுடைய கோவில் நோக்கி முன்னே யானைகள், குதிரைகள், ஏனைய பரிவாரங்களோடு சேர்த்து இந்த சீர்வரிசை கொண்டு செல்லப்படுகிறது. முன்னே குதிரைகள், அதன் பின்னே வந்து யானைகள் அணிவகுத்து இந்த மாவிட்டபுர கந்தனுடைய கோவில் நோக்கி இந்த சீர் கொண்டு போகிற அந்த பவனிகள் இருக்கிறது. முதல் பார்த்த மாதிரி தான் முன்னே குதிரைகள், அதை தொடர்ந்து வந்து யானைகள் இந்த சீர்வரிசையை அணி செய்கிறது. மாட்டு வண்டியிலே கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய சீர்கள் இப்போது மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலை வந்தடைந்திருக்கிறது.
மாவட்டத்துக்கு இன்றைக்கு சீர் கொண்டு வாரோம்.
ஏன் கல்யாணம் முடிக்க போறீங்களா?
நாங்கள் ஏற்கனவே முடிச்சிட்டோம் தானே, உங்களை மாதிரி தானே அந்த ரேஞ்ச் தானே. என்ன உங்களை சொல்லாம கொள்ளாம இன்றைக்கு முருகனுக்கு அப்புறம் இன்றைக்கு பார்க்குற பிள்ளையோட எங்களுக்கு போட போறா.
அப்ப யாரு கல்யாணம்? இது உண்மையிலே ஒரு வர்ணமயமான நிகழ்வுன்னு தான் சொல்லணும். இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிற முருகனுடைய திருமணத்துக்கான சீர்கள் தான் இப்போது தந்தையினுடைய ஆலயத்தில் இருந்து தனையனுடைய ஆலயத்துக்கு யானை குதிரை யானை சகிதமாக வந்து சேர்ந்திருக்கிறது.
சீர்வரிசை.
அங்கேருந்து கொண்டு
இங்கே மாப்பிள்ளை கொடுக்குறோம்.
மாப்பிள்ளை, இது மாப்பிள்ளை விடா
தாதப்பன் கொண்டந்தவை அங்கே இருந்து மகனுக்கு கொண்டந்தவை.
கொண்டு வந்தவ அவையும் இங்கே இருக்கணும் தேவைப்படும் வந்து
ஓ அவன் இந்த அண்டைக்கு வந்து இருக்கிறான்.
அப்போ அவைய அனுப்புறல அங்கே இதோட கல்யாணம் இதோட போயிடணும்.
இன்றைய போயினோம், கல்யாணோட முடிய போயினோம். ஓ ஓ ஆ
இப்போ இது கொண்டு இவையிட்ட கொடுக்கணும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்.
இப்போ மகனுக்கு சீர்வரிசை உணர்ந்திருக்கணும் பொம்பளை வீட்டுக்கு.
மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை ஓது
அப்போ உள்ள கல்யாணம் எல்லாம் தொடங்கிட்டுது.
கல்யாணம் தான் நடக்கும்.
இது சீரியஸ் எல்லாம் கொடுத்தா அப்புறம் தான்
ஓ ஓ
கல்யாணத்துக்குரிய பொருள் தான் கொடுப்படுது இப்போ.
ஓ ஓ தாலி கூறு எல்லாம் கொண்டிருக்கிறார் தகப்பன் மகனுக்கு கொடுத்து ரெண்டாயிரம் வள்ளிக்கு கல்யாணம் செய்ய, வள்ளிக்கு தெய்வானுக்கு.
மகனுக்கு.
பங்குனி உத்தர திருநாள் ஒவ்வொரு வருஷமும் மணவாள கோலம் என்று சொல்லி இங்கே நடக்கும்.
ஓ இதுக்கு பிறகு நீ
ஓ
வருஷம் வருஷம் செய்ய போறீங்க நீ.
ஓ செய்யணுமோ ஒவ்வொரு பங்குனி உத்தரத்துக்கும் நடக்கும் இனி. ஓ சீர்வரிசை சாமான் எடுங்க நான்.
என்னென்ன வந்துருக்கு சொல்லுங்க பாப்போம்.
வாழைக்குலை, பலகாரம், தாலிகூரை, மரோடங்குத்து விளக்கு அந்த நடக்கும்.
ஆ ஆ ஆ அதுவும் கொண்டு வர்றது.
இந்த வச்சிருக்கணும்.
மாலை, மாத்து மாலை.
மாத்து மாலை எல்லாம் அது கல்யாணத்துக்கு மாப்பிள்ளைக்கு தேவையான சாமான அத்தனையும் தகப்பன் கொண்டு வந்திருக்கணும்.
பொம்பளை எங்கே வச்சுக்காரி இப்போ?
அவர் உங்க நிற்கிறாரு.
பொம்பளை இங்கே வச்சது அப்புறம் என்ன கல்யாணத்தை கட்டுறதாப்பா
ஐயோ கடவுளே, அது அந்த முறை.
முறையா? நானுமே
ஒவ்வொரு கும்பாவசத்துக்கும் இந்த இது நடக்கும், மற்றபடி எல்லா நாளும் இல்லை.
ஆஹா
கும்பாவச தினத்தில் அண்டு தாதப்பன் கொண்டறிவினம் இங்கே சீர்வரிசை.
ஆனால் மிச்ச ஒரு ஊர்லேயும் பெருசாக இப்படி இல்லையே என்ன?
ஆஹா, இது இங்கே 50 வருஷத்துக்கு பிறகு நடக்குது இல்லோ.
ஓ
அப்போ இது எல்லாருக்கும் புதுசாக இருக்கும். முன்னிது.
வேற கோயிலேயும் இந்த கும்பாசத்து பிறகு மணவாள குளத்துக்கு இப்படி இல்லை. அந்த திருக்கல்யாணத்துக்கு என்ன
ஆ ஆ
என்ன இவ்வளோ வாழை குளம் வருதா?
இல்லை.
விருந்து கிணறு பங்கெடு கொடுக்கணும்.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ செவ்வாழை, கப்பல், கதலி, இதரு எல்லாம் ஏன்னா அஞ்சு வாழைப்பழமும் வந்திருக்கு.
எல்லா இனத்துலேயும் உண்டு. கப்பல், இதர கதலி அல்ல கப்பல் குழி உண்டு என்ன எல்லா வகையும் கொடுத்து அனுப்பிவிடாக்கு. பழைய காலத்தில் வண்டியில் அடி தானே போகிறது, பொம்பளை வாக்க கல்யாணம் கட்ட எல்லாம்.
அதான் வண்டிலாம் வந்திருக்கு, பார்க்க இல்லையா? பழைய முறைப்படி நடக்குது.
கூடார வண்டியில் அந்த வண்டியில் இந்த வண்டியிலண்டு.
ஆ ஆ பத்தாத்துக்கு பக்கத்துணையாக வள்ளியை திருமணம் செய்கிறதுக்கு பிள்ளையார் தானே வந்து உதவி பண்ணினவர். அதுக்கு தான் ஞானம் வந்தது.
அப்போ கல்யாண சாப்பாடு எத்தனை மணிக்கு இப்போ?
தாலி கட்டி முடிஞ்சு பண்டிகையில் பொம்பளை மாப்பிள்ளை ஊர்வலம் வந்ததுக்கு அப்புறம் சாப்பாடு.
அப்போ அது வரையும் பட்டினி கிடக்கிறது நாங்கள்.
அதுக்கு ஒன்றும் செய்யலாது.
நாலஞ்சு நாங்கள் இருக்கோம்.
அது ரெண்டும் இல்லை, இந்தியோட எல்லாம் சரி.
அப்பா அம்மா அங்கே போக மகன் இங்கே வேலையை பார்க்க முடியாது.
ஆ, இன்றைக்கு வள்ளிக்கு முதல் தாலி கட்டுவார், சூரன் போர்லேருந்து தெய்வானைக்கு முதல் தாலி கட்டுவார்.
ஆ, இது என்னப்பா முருகன் மாதிரி இருந்துட்டு அவனை பேசாம முருகன் மாதிரி இருந்துட்டா சோழி.
ஆ, இல்லை, அவன் முதல் மனுஷி அவ தானே, தெய்வானை தானே.
உங்களுக்கு தெரியும் வேறு கோயில் ஏதாவது இருக்கும் அப்படி இப்படி சீரெல்லாம் கொண்டே கொடுத்து திருமணம் செய்கிறது?
இல்லை இல்லை இல்லை, இங்கே மட்டும்தான். அதே மாதிரி கொடியேத்துக்கும் கொடிச்சியில் வந்து அங்கே ஒரு மடத்தில் இருந்தால் இங்கே ஊர்வலமாக வாரது. வருஷம் வருஷம் அப்படித்தான் வரும்.
மரபுகளை அப்படியே வச்சுக்கிறீங்க.
ஓ, அந்த மரபு பழைய மரபு அப்படியே தொடர்ந்து நடந்தது.
இப்போதான் மாற்றினோம் அந்த கையை, கை மாற்றினோம் இப்போ
ஆ ஆ
மாற்றி போய் வாங்க கொண்டு போயிடும் உள்ளுக்கு.
ஆ, ரெண்டு பேரையும் சேர்ந்து கொண்டு போய் நம்ம இப்போ அவர் உணர்ந்த சாமானை பொம்பளை அப்பா உணர்ந்ததை பொம்பளை வீட்டுக்காரர் வந்து வேண்டி எல்லாம் ரெண்டு பேரும் சம்மந்தங்கள் வந்து கொண்டு போயினோம்.
ஆ ஆ ஆ அப்பா உணர்ந்து. ஆ, எனக்கே புதுசாக தான் இருக்கு.
ஆமாம், வேறு யாரை தட்டுன்னா.
குறிப்பாக திருமண வீட்டில் வந்து அந்த தட்டம் மாத்திரன்னு சொல்லலாம், ரெண்டு தரப்புமே இருக்கும். பொம்பளை பகுதி, மாப்பிள்ளை பகுதி, ரெண்டு பேருமே அணிவகுத்து அந்த கொண்டு வரக்கூடிய அந்த சீர்ப வரிசை எல்லாவற்றையும் வந்து பரிமாறி இருக்கிறார்கள். மங்கள இசை முழங்க பழைய கிராமத்து கதைகளிலே பார்த்த திருமணத்தை போல அந்த வாழைக்குலையிலிருந்து எல்லா விதமான விஷயங்களும் சீராக கொண்டு சென்று இந்த திருமணத்துக்குரிய பொருட்களாக கொடுக்கப்படுகிறது. ஊரில் பண்பாட்டின்படி ஒரு திருமணம் எப்படி நடக்குமோ அது போல இந்த வரிசைகள் எல்லாமே கொண்டு வரப்படுகிறது. பெண்கள் ஒவ்வொரு விதமான விஷயங்களையும் வந்து எடுத்து வருகிறார்கள். ஒரு வித்தியாசமான அனுபவம். திருமணத்தை பார்ப்பது போல அந்த சீர்வரிசை வரிசையாக கொண்டு செல்லப்படுகிறது. வெவ்வேறுபட்ட பொருட்கள் எடுத்து செல்லப்படுகிறது. அதே போல வந்து பின்னுக்கு வாழைக்குலைகள்.
அது பொடியல் பொடியல் பொடியல்
அது ஏன் நீங்க கொண்டு வரீங்க வாழைக்குலைய? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நீங்க கொண்டு போறீங்க உள்ள போய்.
பேர பேர மட்டும் மற்றவை தூக்க பேர மட்டும் நான் கொண்டு வரோம்.